Hi viewers, good evening. This is Sheikh Dawood from JSD Properties and Realtors, Trichy. Welcome to my channel JSD Properties and Realtors. Friends, exactly where we located now at now, Pulivalam to Musiri ரோட்டில் இங்கேருந்து ஒரு முசிறி வந்து எக்ஸாக்டாக ஒரு 20 கிலோமீட்ரு. புலிவலம் வந்து இது டுவர்ட்ஸ் வந்து முசிறி, இது டுவர்ட்ஸ் வந்து புலிவலம். புலிவலம் டு முசிறி ரோட்டில் மண்பாறை 4 ரோடுன்னு பேர் இது. இதில் லெஃப்ட்டில் போனீங்கன்னா அந்த பைக் இடத்துல லெஃப்ட் எடுத்திங்கன்னா மூவானூர் அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் இருக்குது மூவானூர். இந்த ஏரியாவில் வந்து ரோடு ஃபேஸில் வந்து ஒரு 2 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்தோம். ரோடு ஃபேஸில் ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள், அது முசிறி 20 கிலோமீட்டர் போட்டிருக்கு பாருங்கள். முசிறி 20 கிலோமீட்ரு. இது டுவர்ட்ஸ் முசிறி, இது டுவர்ட்ஸ் வந்து புலிவலம். இங்கேருந்து புலிவலம் வந்து 4 கிலோமீட்ரு. இது வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து துறையூர் ரோடு. துறையூர் நியரபட்டு ஒரு 15 கிலோமீட்ரு, 15 to 16 kilometre. இங்கே இந்த ஆன் ரோடில் ஒரு 2 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்தோம். அந்த வேன்லாம் போடுறது அது மூவானூர் ரோடுங்க. மூவானூர் ரோடு. அந்த மூவானூர்லாம் போய் பெரமங்கலம் போய் அப்படியே இது திருவெள்ளறை மண்ணச்சநல்லூரில் அப்படி போய் ஏறிடும். இது வந்து புலிவலம் ரோடு. புலிவலம் டு முசிறியில் இங்கே பாருங்கள், முசிறி வந்து 20 கிலோமீட்டர் இங்கேருந்து கரெக்டாக. இது ரைட் எடுத்திங்கன்னா துறையூர். துறையூர் அரௌண்டு ஒரு 15-16 கிலோமீட்டரில் துறையூர். முசிறி 20. இதுதான் பெரமங்கலம் ரோடு. பாருங்கள், புலிவலம் 4. இப்போ இதில் அந்த பைக்கு நிற்கிறதுல அந்த இடத்துல ஒரு 2 ஏக்கர் ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி புஞ்சை. கமர்ஷியலாக எது வேணாலும் பண்ணுறதுக்கான சூட்டபுளான லேண்டு உங்களுக்கு. நம்மளுக்கு என்ன பெரிய அட்வான்டேஜ்னால் ஆன் ரோட்லேயே இந்த இடம் 2 ஏக்கர் கிடைக்கிது உங்களுக்கு. ஃபுல்லாக அந்த அதெல்லாம் பார்த்திங்கன்னா வைன் மில்லுங்க. வைன் மில்லு இங்கே சோலார்லாம் இருக்குது. இங்கே பக்கத்தில் வந்து சப்ஸ்டேஷன் ஒரு 2 கிலோமீட்டரில் எஸ்எஸ் இருக்குது. 110 kV substation இருக்குது. சப்ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டரில் நம்ம லொக்கேட் ஆகிருக்கோம். தார் ரோடு பேஸில் ஒரு 2 ஏக்கர் லேண்டு பார்க்க வந்தோம். ஜூம் பண்ணுற பாருங்கள், பின்னாடியெல்லாம் ஹில் ஏரியாங்க. Hill area. Evening வந்து அரௌண்டு ஒரு 5:50 நிற்கிறோம். ஃபஸ்ட் கிளாஸ் கிளைமேட்டு, அருமையான லொக்கேஷனு.
இந்த ஏரியாலாம் நிறைய வந்து வைன் மில் போட்டிருக்காங்க. சோலார் பவர் ஸ்டேஷனு பவர் அது ப்ராஜெக்ட்லாம் போட்டிருக்காங்க. வைன் மில்லாம் இருக்குது, நிறையா இருக்குது. இந்த லேண்டு தாங்க. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐயா ரெக்டாங்கிள் சைஸுங்க. அண்ணா ரோடு ஃபஸ்ட்டு ஒரு 200 அடி இருக்குமாண்ணா? கூட இருக்கும், 200 அடி இருக்கும். ஓகே. ரோடு ஃபேஸ் வந்து நேராக போட்டு 150 to 200 feet, 150லேருந்து 200 அடி உங்களுக்கு ரோடு ஃபேஸு. இது வாய்க்கா,
ஆமாம்,
இது வந்து வாய்க்கா கால்வாய் வாய்க்காது. இந்த லேண்டு தாங்க பார்க்க வந்தோம். அருமையான லேண்டுங்க. உங்களுக்கு வந்து மெயின் ரோட்லேயே கிடைக்கிறது இப்போ ஒரு பெரிய அட்வான்டேஜ். இது என்ன மண்ணுன்னது? என்ன மண்?
இது அதே போல் தான் பொன்னி
பொன்னி மண். பொன்னி மண். இந்த ஏரியாவில் பொன்னி மண்ணுங்கிறீங்க. எது வேணாலும் பண்ணலாம், சாகுபடி பண்ணலாம், இல்லை கமர்ஷியலாக எது வேணாலும் கட்டிக்கலாம். 2 ஏக்கர் உங்களுக்கு என்ன பெரிய அட்வான்டேஜ்னால் பாருங்க, ரோடு ஃபேஸ் இதான் ரோடு. ரோட்டை ஒட்டி ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி ஒரு 2 ஏக்கரு ரெக்டாங்கிள் சைஸு செவ்வக வடிவில் இருக்குது. ரோடு ஃபேஸ் வந்து நேராக போட்டு வந்து ஒரு 150 to 200 feet road face. இங்கே பாருங்கள், இது வந்து வாய்க்கா. இதில் பிளாட்ஃபார்ம் போட்டுக்கிட்டால் இங்கேருந்து இது உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு அருமையான இடம். இது ஒரு வேறு ஹவுஸோ குடோனோ இல்லை ஒரு MSME யூனிட்டோ இல்லை வேறு ஏதோ ஃபேக்ட்ரியோ பண்ணுறது ரன் பண்ணுறது அருமையான இடம் உங்களுக்கு. ஏன்னா இங்கே பவரை பொறுத்த வரைக்கும் பவருக்கு வந்து அன்இன்டரப்டட் பவர் சப்ளை. ஏன்னா because வந்து இங்கே வந்து எஸ்எஸ் வந்து 2 கிலோமீட்டரில் உங்களுக்கு எஸ்எஸ் இருக்குது.
வாங்கி மண்டலம்.
வேங்கை மண்டலம், வேங்கை மண்டலம்னு உங்களுக்கு பவர் சப்ஸ்டேஷன் 110 kV 2 கிலோமீட்டரில் உங்களுக்கு சப்ஸ்டேஷன் இருக்குது. இது வந்து கமர்ஷியலாக எது வேணாலும் பண்ணலாங்க, என்ன பர்பஸ் வேணாலும் பண்ணலாம். ஒரு வந்து இல்லை ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ரெடி பண்ணி போர் போட்டு நான் ஃபார்ம் ஹவுஸ் வைக்க போகிறேனாலும் ஓகே. அது பின்னாடி இருக்கிறது கோழி பண்ணை என்ன அது? அது வைக்கெட் அந்த ஷெட்டு போட்டிருக்கிறது கோழி பண்ணாங்க.
ஆமாம், கோழி
அது வந்து இப்போ வெக்கேட்
வெக்கேட் பண்ணிட்டு
பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அந்த பாருங்கள், அந்த ஜூம் பண்ணுற பாருங்கள், அதெல்லாம் வைன் மில்லு. பின்னாடி வந்து ஹில்லுங்க. அது என்ன மலைன்னு? அது தம்மம்பட்டி, கரட்டாம்பட்டி மலை.
அது கட்டாம்பட்டி மலையா?
அது கரட்டாம்பட்டி மலை. அது இப்படியே போனீங்கன்னா உங்களுக்கு துறையூர் தம்மம்பட்டி வழியாக இது கொல்லிமலை போயிடலாம்.
கட்டாம்பட்டி இந்த ரோடு போகுதுங்க.
கரட்டாம்பட்டி மலை இது ஹில். அது ஒரு அருமையான உங்களுக்கு பிளேஸு, அருமையான உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி ஆன் ரோட்டில் கிடைக்கிறது பெரிய அட்வான்டேஜ் உங்களுக்கு. இது வந்து பாசனம் வந்துச்சுன்னா இதில் தண்ணி வரும். பிளாட்ஃபார்ம் போட்டால் உங்களுக்கு வந்து மெயின் ரோட்லேருந்து இந்த திங்ஸுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு இது இங்கே ப்ரொடக்ஷன் பண்ணி இங்கேருந்து வந்து டிரான்ஸ்போர்ட் அனுப்ப. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா முசிறி 20 கிலோமீட்ரு, புலிவலம் வந்து 4 கிலோமீட்ரு, துறையூர் 15 கிலோமீட்ரு. துறையூர் இந்த சைடு துறையூர், இந்த சைடு முசிறி, இந்த சைடு வந்து புலிவலம், இந்த சைடு வந்து பெரமங்கலம், இது மூவானூர் போயிட்டு அப்படியே பெரமங்கலம் போடுறது. இப்போ ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. ஏக்கர் வந்து 25 லட்சம் சொல்கிறாங்க. 2 acre. Price maybe vary on during இது டிஸ்கஷனில் வந்து நம்ம வந்து டிபெண்ட்ஸ் ஆன் வந்து payment times, in terms of payment time and time பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் மேபி வேரி. 2 ஏக்கர், ஏக்கர் 25 லட்சம், டோட்டலாக வந்து 50 லட்சம். திருச்சி சிட்டிலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் இருக்கும். அரௌண்டு வந்து ஒரு 25 கிலோமீட்டர் திருச்சி சிட்டிலேருந்து, முசிறியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்ரு, புலிவலத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்ரு, துறையூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டரில் இந்த அருமையான ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கிடச்சிருக்கு. போர் போடலை, போர் வந்து நம்ம செலவெல்லாம் போர் போட்டுக்கலாம். போர் போட்டுக்கிட்டு நம்ம வந்து எந்த யூனிட் வேணாலும், ஒரு டெய்ரி ஃபார்மாக இருக்கட்டும், இல்லை இது கோட் ஃபார்மாக இருக்கட்டும், ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, பால் பண்ணை, இந்த மாதிரி ஏதாச்சும் நம்ம இது பண்ணிக்கலாம். அதேமாதிரி உங்களுக்கு வந்து மற்ற எது வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். கமர்ஷியலாக எது வேணாலும் பண்ணிக்கிறது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க அது. இன்னும் பெரிய பெரிய அட்வான்டேஜ்னால் நம்ம ரோடு அப்ரோச் தான். ஆன் ரோட்லேயே கிடைக்கிறது பெரிய அபூர்வம். அது வந்து ப்ரைஸ் வந்து கம்பேர் தன் மார்க்கெட் ரேட்டு அவங்க ப்ரைஸ் வந்து 25 லட்சம் சொல்கிறாங்க. இது புஞ்சையில் வருது. ஏன்னா புஞ்சையில் இருக்குது, புஞ்சையில் இருக்குங்க. 2 ஏக்கருமே அப்படியே இது புஞ்சையில் தான் இருக்குது. Okay, if you are willing, please get in touch with me. See all of you again in another video. Until then, goodbye. Thanks viewers. Thank you, thank you.
அது குளம்.
அது குளம், அது குளம்.
அந்த பக்கம்.
அது பக்கத்தில் மேட்டு பக்கத்தில் குளங்க.
ஆமாம்.
Okay, thanks viewers, thank you.